வணக்கம். உள் புன்சிரிப்பு முத்திரை, இன்னர் ஸ்மைல் முத்திரை, சம்ஸ்கிருதத்தில் ஹம்சி முத்திரை. ஹம்சிங்கிறது உள்ளுக்குள்ளார இருக்கிற புன்சிரிப்பு, ஹம்சி முத்திரை. இதை முன்னாடியே பார்த்துருக்கோம். ஆனால் வேறு ஒரு பேரில் பார்த்தோம், உடான வாயு முத்திரைன்ற பேரில் பார்த்தோம். உடான வாயு முத்திரை எப்படி செய்யறதுன்னா, கட்டை விரல் நுனியோட ஆட்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல், 3 விரல்களையும் சேர்த்துட்டு சுண்டு விரலை ஒண்டி நீட்டி வச்சுக்கணும். முத்திரைகளை எப்பயும் போல் நேராக உட்காந்து முதுகெலும்பு நேராக வச்சு வெறும் வயிற்றுல செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஒரு தடவை கூட செய்யலாம். இதை ஒரு நாளைக்கு 2 தடவையும் செய்யலாம். எதுக்காக செய்யணும்? மனசில் சந்தோஷம் இருக்கிறதுக்கு, மனசில் சந்தோஷம் வர்றதுக்கு. ஏன்னா இந்த முத்திரையை செய்யும் பொழுது உடான வாயு தூண்டுவிக்கப்படுது. உடான வாயுங்கிறது நமது உடம்புல 5 விதமான வாயு இருக்குது. உடான வாயு இங்கே டயப்ரம்லேருந்து மேலே வரைக்கும் வர்ற வாயு, தொண்டைக்கெல்லாம் வரும். இந்த உடான வாயு என்ன பலன் கொடுக்குதுன்னா, இது இங்கே விசுத்தி சக்கரம் அல்லது தொண்டை சக்கரம் இருக்குது. அதை அதுக்கு இது சக்தியை கொடுக்குது. விசுத்தி சக்கராவோட வேலை என்ன தெரியுமா? நம்மளுடைய தொடர்பு கொள்வது, கம்யூனிகேஷன். நம்ம நினைக்கிறத நினைச்ச மாதிரி அழகாக சொல்ல முடியும் நம்மளால். நான் இது நினைக்கல, நான் சொல்ல வந்தது இது கிடையாதுன்னு சமாதானம் சொல்ல வேண்டாம். நினச்சதை நினைத்த விதத்தில் அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி பேச முடியும். கம்யூனிகேஷன் இந்த தொண்டையில். அதுவும் இல்லாமல் இங்கே தைராய்டு சுரப்பி இருக்குது. அதனால் நம்மளுடைய உடம்புல மெட்டபாலிசம், வளர்சிதை மாற்றம் நல்லபடியாக நடக்கும். இங்கே இருக்கிற தைமஸ் கிளான்ஸு அது நம்மளுக்கு இம்யூனிட்டியை கொடுக்குது. தைமஸ் கிளாண்டும் தைராய்டு கிளாண்டையும் இந்த உடான வாயு முத்திரை ஊக்குவிக்குது. அது இல்லாமல் இது எதுக்கு புன்சிரிப்பு முத்திரைன்னு பேர் வந்தது, ஹம்சி முத்திரைன்னு எதுக்கு பேர் வந்ததுன்னா, நமது மூளையில் ஒரு 4 விதமான ஹாப்பி ஹார்மோன் இருக்குது. Dopamine, oxytocin, serotonin and endorphin. இது அந்த செரட்டோனின் சொன்னேன்ல, மூணாவதாக ஒரு ஹார்மோன், அந்த ஹாப்பி ஹார்மோனை சுரக்க வைக்குது. அப்போ அந்த ஹாப்பி ஹார்மோன், சந்தோஷமான அந்த ஹார்மோன் சுரக்கிறதால மனசு சந்தோஷமாக இருக்கும், உற்சாகமான ஒரு துள்ளலோடு இருக்கும் மனசு. அதனால தான் இது பேர் உள்ளுக்கு இருக்கிறது வெளியிலையும் வரும் தானே. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உள்ளுக்குள்ளார நம்ம சந்தோஷமாக இருந்தால் அது வெளிப்படையாகவும் தெரியும். ஏதாவது மன உளைச்சலா கஷ்டமாக, சரி இதை மாற்றணும்.
மாற்றி நம்மளே வந்து ஊக்குவிச்சுக்கணும். என்னால் முடியும், நம்ம மனசு சந்தோஷமாக இருந்தால் தானே நம்மளால் எல்லாம் முடியுன்ற ஒரு இது வரும். இல்லாட்டா நம்மளுக்கே நம்ம மேலே ஒரு அவநம்பிக்கை வந்துடணும். அதனால் இந்த உடான வாயு முத்திரை அல்லது ஹம்சி முத்திரை அல்லது உள் புன்சிரிப்பு முத்திரையை செய்து பலன் பெறலாம். வணக்கம்.